என் ஜெப வேளை வாஞ்சிப்பேன், அப்போதென் துக்கம் மறப்பேன். பிதாவின் பாதம் பணிவேன், என் ஆசையாவும் சொல்லுவேன். என் நாவு வேளை தேற்றினார், என் ஆத்ம பாரம் நீக்கி.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மத்தேயு ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தைகள் இயேசுவானவர் தம்மை சுற்றிலும் வந்து இருந்து அவருடைய வசனத்தை கேட்ட மக்களுக்கு சொன்ன காரியங்கள். ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம், ஆறாம் வசனத்தின் பின்பகுதி, பதினெட்டாம் வசனம், இந்த மூன்று இடங்களிலும் நாம் இதே வார்த்தையை பார்க்கிறோம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று. அதிலிருந்து ஆண்டவர் ஒரு காரியத்தை அழுத்தம் திருத்தமாக நம்முடைய மனதிலே பதிக்க விரும்புகிறார். மூன்றாம் வசனத்திலே நீயோ தர்மம் செய்யும் போது என்று ஆரம்பிக்கிறது. நாம் தர்மம் செய்யும் போது அதை அந்தரங்கத்திலே செய்ய வேண்டும். ஆறாம் வசனத்திலே நீயோ ஜெபம் பண்ணும் போது என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நம்முடைய ஜெபம் அந்தரங்கமாக இருக்க வேண்டும். பதினேழாம் வசனத்திலே நீயோ உபவாசிக்கும் போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் அந்தரங்கத்திலே ஜெபிக்க வேண்டும், உபவாசிக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் வெளியரங்கமாய் அதற்கு பலன் கொடுப்பார். அநேக சமயங்களிலே நம்முடைய தான தர்மம், நம்முடைய ஜெபம், நம்முடைய உபவாசம் வெளியரங்கமாய் இருக்கிறது. ஆனால் அது அந்தரங்கத்திலே செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களிலே விரும்புகிறார். இந்த லெந்து நாட்களிலே விசேஷமாக நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய தான தர்மங்கள், நம்முடைய உபவாசம் அனைத்தும் அந்தரங்கமாய் இருப்பதாக. அப்பொழுது நிச்சயமாக ஆண்டவர் வெளியரங்கமாய் அதற்கு பலனை தந்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆப்பிரிக்காவிலே மெர்சி மருத்துவமனை கப்பல் என்று சொல்லி ஒரு கப்பல் உருவாக்கப்பட்டது. இது இலவச சுகாதார சேவையை நூற்றுக்கணக்கான மக்களுக்கு செய்தது. அநேக நோயாளிகள் அந்த கப்பலுக்கு வந்து சுகம் பெற்றார்கள். அது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மருத்துவமனை கப்பலாக அது விளங்கியது.
இந்த கப்பலிலே மிக் என்ற ஒரு பொறியாளர் கப்பலின் அடித்தளத்திலே, கீழ்த்தளத்திலே அவர் பணி செய்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த கப்பலை பார்க்க வருகிறவர்கள், அதை பிரஸ்தாபப்படுத்த விரும்புகிறவர்கள் மற்றும் நேர்காணல் செய்து இந்த மருத்துவமனையின் சிறப்புகளை வெளியே சொல்ல விரும்புகிறவர்கள் அனைவரும் அந்த மேல்தளத்திலே பணி செய்கிற மருத்துவர்களிடம்தான் பேசுவார்களாம். அங்கே உள்ள எல்லா காரியங்களையும் அவர்கள் போட்டோ எடுத்து செல்வதுண்டு. ஆனால் கீழ்த்தளத்திலே பணி புரிந்து கொண்டிருக்கிற அந்த மிக் என்ற பொறியாளரை யாரும் கவனிப்பதில்லை. ஆனால் அவர் செய்கிற பணியானது மிகவும் மிகவும் முக்கியமான ஒன்று. ஏனென்றால் அந்த கப்பலிலே வெளியேற்றப்படுகிற நாற்பதாயிரம் லிட்டருக்கு மேலே கழிவுகள் அவர் மூலமாக அவருடைய கண்காணிப்பிலே இருந்து அது வெளியேற்றப்படுகிறது. அந்த குழாய்கள் மற்றும் அவருடைய வெளியேற்றப்படுகிற காரியங்களை அவர் மிகவும் துல்லியமாக கவனித்து செய்யாவிட்டால் அந்த கப்பலே இயங்க முடியாது. அந்த கப்பலிலே அத்தனை பேர் வந்து சுகம் பெற்று செல்ல முடியாது. ஆகவே அந்த மருத்துவமனை இயங்குவதற்கு மிகவும் அடித்தளமாக காரணமாக அந்தரங்கத்திலே இருக்கிறவர் இந்த மிக் என்ற பொறியாளர். ஆம் பிரியமானவர்களே, இது போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒருவேளை நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய சபை, நாம் இருக்கிற இடம், நாம் பணி செய்கிற இடம், இவை மிகவும் அழகாக சிறப்பாக செயல்பட்டு இருப்பதற்கு நாம் ஜெபிக்கிற அந்தரங்க ஜெபம், நாம் உபவாசித்து ஆண்டவரோடு கூட இடைபடுகிற நேரங்கள், நாம் செய்கிற தான தர்மங்கள், அந்தரங்கத்திலே செய்கிற காரியங்கள் மிகவும் அது பிரயோஜனமானதாக சிறப்பானதாக ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்படுகிறது. ஆண்டவர் இந்த வெளியரங்கமான பதிலை அந்தரங்கத்திலே செய்கிறவர்களுக்கு கொடுப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அதை நாம் இந்த நாட்களிலே நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம், ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் அந்தரங்கத்தை பார்க்கிற தேவன், அதற்கு வெளியரங்கமாய் பதில் கொடுக்கிற தேவனும் நீர்தான். இந்த நாட்களிலே விசேஷமாக நாங்கள் என்னென்ன காரியங்களுக்காகலாம் அந்தரங்கத்திலே ஜெபிக்கிறோமோ, உபவாசித்து ஜெபம் செய்கிறோமோ, அந்த அனைத்து காரியங்களுக்கும் கர்த்தர் வெளியரங்கமாய் பதில் தருவீராக. வெளியரங்கமாய் நடைபெறுகிற எல்லா ஆசீர்வாதங்களும், வெளியரங்கத்திலே செயல்படுகிற எல்லா செயல்களுக்கும் அந்தரங்கத்திலே ஜெபிக்கிற நாங்கள் தான் காரணம் என்பதை உலகம் அறியாவிட்டாலும் நீர் அதற்குரிய பலனை கொடுத்து நிச்சயமாக எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.